கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா! அன்பான நண்பர்களே, எஸ்என் பக்தி டைம்ஸ்ல உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று உங்களுக்கு ஒரு சின்ன காமெடி கலந்த ரகசியத்தை சொல்லப் போறேன். ராசி அடிப்படையிலே சிலருக்கு திருப்பதி போறதுல தடைகள் வருமாம். எப்படி தெரியுமா? அவர்கள் பஸ் ஏறினா பஸ் நின்றுதும், கார் போக போனா டயர் பங்க்சர், பிளைட் ஏறினா டிலே டென் ஹவர்ஸ்னு அனௌன்ஸ்மெண்ட். இதெல்லாம் கிரகம் வச்ச காமெடி தான். <laughs> ஜோதிட சாஸ்திரப்படி சந்திரன் பலம் குறைவாயிருந்தா, குறிப்பா கடகம் விருச்சிகம் ராசிக்காரர்கள் ராகு கேது தொல்லை இருந்தா யாத்திரை பிளான் பண்ணினாலே பிரச்சனை வரும். சாதாரணமா சொன்னா திருப்பதி பார்க்கணும்னு திட்டமிட்டீங்கன்னா அடுத்த நிமிஷம் வண்டி பழுது. <laughs> ஏன் தெரியுமா? சந்திரன் மனதை ஆளுறவன். அதுக்குள்ளே ராகு கேது வந்து குரங்காட்டமாடினா மனசு கலங்கி யாத்திரை கலக்குது. சிம்பிளா சொன்னா உங்க மனசு ரெடியாகாம இருந்தா உங்க டிராவல் ஆப் கூட டிக்கெட் கன்ஃபார்ம் பண்ணாது. <laughs> அதுவும் சிரிப்பா கேளுங்க. யாராவது கடகம் ராசிக்காரர் நாளைக்கு திருப்பதி போறேன்னு சொல்லிட்டா அந்த நாளே பாஸ்போர்ட் போட்டோ மாதிரி முகம் சீரியஸ் ஆகிடும். அம்மா கூட சந்தேகப்படுவாங்க, எங்கேயோ போறாரு போல, ஆனால் போவாரா? ஆனா இதுக்கெல்லாம் ஒரு நல்லதான எக்ஸ்பிளனேஷன் இருக்கு. ஏழுமலையானே சந்திர அம்சம்னு சொல்றாங்க. அப்படி இருக்க சந்திரன் பலம் குறைச்சா ஏழுமலையானிடம் போக முயற்சி தள்ளி போகும். அதுக்காக என்னோட ராசி கெட்டது, நான் போகவே கூடாது போலன்னு கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் பரிகாரம்தான் சொல்யூஷன். முதல்ல தினமும் கோவிந்தான நூத்தி எட்டு தடவை சொல்லுங்க. அப்போ உங்க மனசு வைஃபை சிக்னல் ஃபுல் பார் மாதிரி ஸ்ட்ராங் ஆகிடும். அப்போ எவ்வளவு தடைகள் வந்தாலும் வண்டி நின்றுடுற இடத்துல கூட ஆட்டோ டிரைவர் வந்து இலவசமா போடுவாரு. <laughs> இரண்டாவது, பசிக்காரருக்கு உணவு, ஏழைகளுக்கு உடைதானம் பண்ணுங்க. அதோட உங்க கெட்ட கிரகம் கூட சாஃப்ட் ஆகிடும். பஸ்ஸுல டிக்கெட் கிடைக்காம இருந்தாலும் நீங்க நல்லவங்கன்னு டிக்கெட் செக்கர் கூட ஃபைன் போடாம விடுவாரு. <laughs> மூன்றாவது, திருப்பதி போக முடியலன்னா அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபடுங்க. நீங்க ஃபேஸ்புக்ல ஸ்டேட்டஸ் போட்டா திருப்பதி ஃபீலிங் வந்துடும். ஆனா உண்மையான ரகசியம் என்ன தெரியுமா? ராசி நட்சத்திரம் எல்லாம் ஒரு வழிகாட்டி மட்டும்தான். பக்தி இருந்தா கோவிந்தன் உங்களை எந்த தடையும் இல்லாம வரவழைப்பார். ராசி சிக்னல் வேற மாதிரி இருந்தாலும் பக்தி signal always full bar, full bar. Bhakti signal always full bar. நண்பர்களே, திருப்பதிக்கு நீங்க போகணும் என்பதற்காக டைம் பார்த்து போகாதீங்க. பக்தி இருந்தால் திருப்பதியே உங்களை வந்து சேரும். அதான் உண்மையான travel agency, ஏழுமலையான் travels private limited. நன்றி, வணக்கம்.